ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. போட்டி பொறாமை இல்லாது உலகம் சாந்தியமே சாந்தியமே வடிவாக இருக்க வேண்டும். உலக மக்களை இன்புற்று வாழ வேண்டும். எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும். அவர்கள் எங்கே பார்த்தாலும் பஞ்சம் பசி பட்டினியாக கிடக்கக்கூடாது. அவரவர்கள் நிறையா சாப்பிட வேண்டும், நல்லா சாப்பிட வேண்டும், அவர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதுக்கு ஆசான் ராமலிங்க சாமிகளும் மாணிக்க வாசகனும் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பதஞ்சலி முனிவனும் அருணகிரிநாதனும் அருள் செய்ய வேண்டும். உலகம் செழிக்க வேண்டும். இப்போ நல்ல பருவமழை பெய்ய வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், பசி பட்டினி இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும் என்று ஆசான் அகத்தீசரை வேண்டிக் கொண்டு இது நேரம் வரையிலும் திருக்குறள் எப்போதும் நான் திருக்குறள் ஒன்று ஒரு இருக்கிறதான் சொல்லுவேன். ஏதோ உலக மக்களுக்கு நான் அறிந்த உண்மையை சொல்லியிருக்கேன், அனுபவத்தை சொல்லியிருக்கிறேன். என் அனுபவம் இது என் அனுபவம் மூடத்தனமாக இருக்க முடியாது. அப்படி மூடத்தனமாக காரியம் செய்தால் இப்படி நல்ல காரியம் நடத்திருக்க முடியாது. நல்ல காரியம் நான் தினம் அறப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. தினம் அறப்பணி நடக்குதுன்றாலே அங்கே நல்லது இருக்கணும். இல்லைன்னா தொடர்ந்து செய்ய முடியுமா? ஒரே ஒரு 2 மாதம் 1 மாதம் செய்வான். கிட்டத்தட்ட 15, 16, 17 ஆண்டுகளாக நாங்கள் அது தஞ்சை பெரிய கோயில் அன்னதானம் செஞ்சிருக்கிறோம். அதெல்லாம்.